இப்படிப்பட்ட மனித உரிமைகள் மீறும்போது அந்த மனித உரிமைகளை எதிர்கொள்றதுக்காக இந்த மீடியாக்கள் என்ன செய்யறதில்ல, போராடுறதில்லை. இவங்களுடைய நிலைகளை மாற்றி கமர்ஷியல்லேருந்து மாறி நீதியை நிலைநாட்டுவதற்காக அனைத்து தரப்பு மக்களும் என்ன செய்யணும், கண்டிப்பா வரும். ஆனா இன்னைக்கு அரசாங்கமும் சரி மீடியாக்களும் சரி எந்த விஷயத்துக்கு பாப்புலாரிட்டி கிடைக்குமோ அந்த விஷயங்களை வச்சு காசு பார்க்க முடியுமோ அதுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அந்த நிலைகள்லேருந்து மாறும். அப்படி மாறலன்னு சொன்னா இப்போதைக்கு உலகத்துல பல இடங்கள்ல புரட்சி வெடிச்சுக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு இடங்கள்லையும் புரட்சி வெடிக்குது. அதுல பெரும்பாலான புரட்சியாளர்கள் மாணவர்களாக தான் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட புரட்சி இந்த தேசத்திலையும் வெடிக்கும். அது இந்த மாணவர்களை கொண்டு வெடிக்கும். இந்த மாணவர்களை கொண்டு வெடிக்கக்கூடிய போராட்டத்தை Campus Front of India வழி நடத்தும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
சிறப்புரையாற்ற நமது சிறப்பு விருந்தினர் மாண்புமிகு வழக்கறிஞர் ப. மோகன் சார் அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
மக்கள் உரிமைக்காக போராடுவோம் என்ற விழிப்புணர்வு பிரச்சார கருத்தரங்கத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிற சகோதரர் முகமது ஷாஃபி அவர்களே, வரவேற்பு ஆற்றி அமர்ந்திருக்கிற Campus Front of India வுடைய கோவை மாவட்ட தலைவர் சகோதரர் ஹனீஃப் கான் அவர்களே, எனக்கு பின்னாலே உங்களிடையே நீண்ட ஆழமான கருத்துரை ஆற்றுவதற்காக வருகை புரிந்திருக்கிற விடியல் வெள்ளி என்ற ஒரு சிறந்த மாத இதனுடைய ஆசிரியரும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய மாநில தலைவருமான சகோதரர் முகமது இஸ்மாயில் அவர்களே, நன்றியுரை ஆற்ற அமர்ந்திருக்கிற அருமை சகோதரர் முகமது நிசாருதீன் அவர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கிற சகோதரர் இஸ்மாயில் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற மாணவ சகோதரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கிற NCHR சார்பாக எனது புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். Campus Front of India வுடைய இந்த நிகழ்ச்சியில் நான் பங்கு கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். காரணம், மாணவ சமுதாயம் ஒரு ஆக்கபூர்வமான சக்தி, அதே சமயத்தில் அது அழிவுபூர்வமான சக்தி. ஒரு பழமொழியை கூறுவார்கள், இந்திய மாணவன், இந்திய இளைஞன் தனியாக இருக்கிற போது ஒரு கோடை, ஒரு கூட்டமாக இருக்கிற போது ஒரு அழிவு சக்தி என்று சொல்லக்கூடிய ஒரு பழமொழி இங்கு உண்டு. ஆனால் அம்பேத்கருடைய ஒரு அற்புதமான மொழி உண்டு, உரை உண்டு.
அந்த மாபெரும் மனிதன் புரட்சியாளன் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமான இந்திய சமுதாயத்துடைய சிற்பியாக இருக்கக்கூடியவர் சொன்னார், எஜுகேட் என்று சொன்னார். எஜுகேட், ஆர்கனைஸ் அண்ட் அஜிடேட் என்று சொன்னார். கற்பி, அமைப்பாக்கு, பிறகு புரட்சி செய் என்று சொன்னான். வள்ளுவருடைய ஒரு அற்புதமான எனக்கு பிடித்திருக்கிற குறள், கற்க கசடர கற்றபின் நிற்கதற்கு தக என்று சொன்னான். கற்க கசடர என்று சொன்னான். சோவியத் ரஷ்யாவில் மாபெரும் புரட்சி நடத்தி முடித்திருக்கிற லெனின் மாணவர்கள் அவர்களை போய் பார்த்தபோது புரட்சிக்கு பின்னால் அவர்கள் கேட்டார், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னான். அவர் கூறினார், நீங்கள் படியுங்கள், நீங்கள் படியுங்கள், மேலும் படியுங்கள் என்று சொன்னார்கள் என்று. எதை படிப்பது என்பதுதான் கேள்வி. இன்றைக்கு நாம் கல்விக்கூடத்திலே படித்துக் கொண்டிருக்கிற கல்வி ஒரு ஏட்டுச்சுரைக்காய் கல்வி, அது வாழ்க்கைக்கு உதவுகிற கல்வி அல்ல. வெறும் கணக்கு போட்டு எண் பெற்று வேலைக்கான கல்வியை தவிர அது வாழ்க்கைக்கான கல்வி அல்ல. ஆகவே இந்த தேசத்தில் சுதந்திரத்திற்கு முன்னால் மிகப்பெரிய போராட்டங்கள் வெடித்தன. ஆனால் என்றைக்கு காந்தி வெள்ளையனை எதிர்த்து மாணவர்களே நீங்கள் கல்லூரி விட்டு வெளியேறுங்கள், குவிட் இந்தியா மூவ்மெண்டின் போது கல்லூரி விட்டு வெளியேறுங்கள், தெருவுக்கு வாருங்கள், போராடுங்கள் சொன்னார்கள். மாணவ சமுதாயம் ஒன்றுபட்டு கிளர்ந்தெழுந்து இந்த மாபெரும் சுதந்திர போராட்டத்தை குதித்தது. அதற்கு பின்புதான் சுதந்திர போராட்டத்திற்கே ஒரு மிகப்பெரிய உத்வேகம் கிடைத்தது என்பதை
நாம் உணர்வோம். சுதந்திர போராட்டத்தில் ஆற்றியிருக்கிற பங்கு, அதற்காக உழைத்திருக்கிற அமைப்புகள் வரலாற்றிலே இன்றைக்கு மறைக்கப்பட்டவைகளாகும். இன்றைக்கு 1857ஆம் ஆண்டு நடந்திருக்கிற அந்த போர்தான் முதல் சுதந்திர போர் என்று சொல்லி நாம் வரலாற்றிலே படிக்கின்றோம். ஆனால் 1801ஆம் ஆண்டு வேலூர் புரட்சி என்று ஒன்று உண்டு. அந்த வேலூர் புரட்சியிலே தூக்கு மேடையிலே கழுவிடையேற்றிய போது அந்நியனுக்கு எதிராக போராடி அந்த கழுமரத்தில் ஏற்றப்பட்டவர்களே அதிகமான பேர் இஸ்லாமிய பெருமக்கள் என்பதை இந்த நாட்டுடைய சரித்திரம் இன்றைக்கு மறைக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு சுதந்திர போராட்டத்திலே பல பேருடைய இயக்கங்கள் இன்றைக்கு உண்டு. அது காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமல்ல, அதிலே இஸ்லாமிய இயக்கம், அதிலே கம்யூனிஸ்டுகள் ஒன்றுபட்டு நின்று போராடித்தான் சுதந்திரத்தை நாம் பெற்றிருக்கிறோம். ஒரு பக்கத்திலே பகத்சிங்கும் சுகதேவ் ராஜகுருவை போட்டிருக்கிறவர்கள் இந்துஸ்தான் சோசியலிஸ்ட் குடியரசு சொல்லக்கூடிய அமைப்பை உருவாக்கி அவன் குண்டு போட்டான். ஆனால் அவன் போட்டிருக்கிற குண்டு யாரையும் காயப்படுத்தவில்லை. உறங்கி கிடக்கிற இளைய தலைமுறையை தட்டியிருப்பதற்காகத்தான் குண்டு போட்டான் என்று சொன்னானே தவிர அவன் குண்டு யாரையும் இந்த காயப்படுத்தவில்லை.
அதே போல் ஒரு பக்கத்திலே சுபாஷ் சந்திர போஸ் போட்டிருக்கக்கூடியவர்கள், காமகட்டுமாறு போன்றிருக்கக்கூடிய படையில் வந்தவர்கள், எப்படி பல பேருடைய மிக பெரும் வீரத்தால், தியாகத்தால், தூக்கு மேடையால், குண்டாந்தடியால் இந்த சுதந்திரத்தை நாம் பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு இந்த இளைய படை, the Campus Front of India, இந்த தேசத்தினுடைய இரண்டாவது சுதந்திர போராட்டத்தை உருவாக்கக்கூடிய போர்க்களமாக மாற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று கேட்டால், இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற எல்லா விதமான அமைப்பை பற்றி எனக்கு முன்னாலே பேச அற்புதமாக சொன்னார்கள். இங்கே ஒரு அற்புதமான கருத்துரையை ஆட்சி அமைந்திருக்கிறார்கள். துவக்க உரை ஆற்றிருக்கக்கூடிய அவருடைய அருமைக்குரிய முகமது ஷாஃபி அவர்கள் இங்கே எல்லாவற்றையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இங்கே தொடாத விஷயமே கிடையாது. அண்ணா ஹசாரே தொடங்கி டெல்லியில் வெடித்திருக்கிற குண்டு வெடிப்பிலிருந்து விநாயக் சென் தொடங்கி இன்றைக்கு 10 ஆண்டு காலத்துமாக போராடி கொண்டிருக்கிற இராம் சர்வாவை தொட்டு ஆயுதப்படையினுடைய அதிகார துஷ்பிரயோகத்தை குறித்து பச்சை வேட்டை என்ற பிற நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாசிச வேட்டையை பற்றி நாட்டு மக்கள் அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய கொலையெல்லாம் தொகுத்து மாணவ சமுதாயம் கிளர்ந்தல் என்று சொன்னார்கள். ஆகவே நிச்சயமாக நமக்கு நம்பிக்கை உண்டு. அம்பேத்கர் கூறியதை போல் இந்த படை, இன்றைக்கு கூடியிருக்கிற படை எண்ணிக்கையில் இப்போது குறைவாக இருக்கலாம். எந்த உலகத்தின் எந்த புரட்சியிலும் எந்த மாற்றத்திலும் மிக பெரும்பான்மையோர் கூடி திரள் கூட்டம் கூடி மாற்றம் வந்ததாக சரித்திரம் இல்லை. மாறாக ஒரு சிறிய குழு, அறிவார்ந்த குழு, இன்ஃபார்ம்டு சிட்டிசன்ஸ், அறிவார்ந்த குழு, அது கூடி திட்டமிட்டு முடிவெடுத்து அறிவுபூர்வமாக சிந்தித்து, அதைத்தான் அம்பேத்கர் கற்பி என்று சொன்னார். எஜுகேட் என்ற வார்த்தையை சொன்னான். கற்பித்து அமைப்பாக்கி அதன் பின் புரட்சி செய்தால் அந்த புரட்சி நீடித்த ஒன்றாக இருக்கும், யாரும் அதை தடுக்க முடியாது. அப்படி Campus Front of India இருக்கக்கூடிய நம்முடைய மாணவ சகோதரர்கள் உள்வாங்கிக் கொண்டிருக்கிற கருத்துக்களை கொண்டு போய் உங்களுடைய பள்ளிகளிலே, உங்கள் கல்லூரிகளிலே நீங்கள் பற்ற வையுங்கள். நீங்கள் பற்ற வைக்கிற பொறி அறிவு பொறி, அது ஜோலையாக தமிழகத்தை இந்தியாவை பற்றி எரிக்கும், அறியாமை அகன்றுவிடும். அறிவு கண்ணை சரியாய் திறந்தால் பிறவி குடரும் கண் பெறுவார் என்று சொல்கிறான். அதற்கேற்ப ஒரு அறிவுபூர்வமான இயக்கமாக கேம்பஸ் ஃப்ரண்டா இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. காரணம், உங்கள் பின்னணியில் இருக்கக்கூடிய இயக்கம் இந்த தேசத்தில் இருக்கிற அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களுக்காக, ஆதிவாசிகளுக்காக எந்த மக்கள் சமமற்றிருக்கிறார்களோ, எந்த மக்களுக்கு சம உரிமை கிடைக்க வேண்டுமோ அவர்கள் இன்றைக்கு நாட்டில் மிக கேவலமாக கீழ் இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். ஆகவே நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்ன?
நாம் அறிந்து கொள்ள வேண்டியது மக்கள் உரிமை என்று எல்லாருமே பேசுகிறார்கள், எல்லாருமே பேசுகிறார். என்ன மக்கள் உரிமை என்றால் என்ன? மனித உரிமை பாதுகாப்பு சட்டம் இன்றைக்கு வந்திருக்கிறது. அரசியல் சாசனத்தின் 3வது பிரிவிலே அடிப்படை உரிமைகளை பற்றி பேசப்படுகிறது. அரசியல் சாசனத்துடைய முன்னுரையிலே we the people of India having solemnly constituted India into a sovereign democratic socialist secular republic என்ற வார்த்தை உண்டு. இந்திய மக்களாகிய நாம் ஒன்று கூடி இந்தியாவை இறையாண்மை மிக்க ஒரு ஜனநாயக சோசியலிச குடியரசு நாடாக, சமய சார்பற்ற நாடாக உருவாக்குவோம். எதற்காக? சமத்துவத்தை பெற, பேச்சுரிமையை பெற, மத உரிமையை பெற, சுரண்டலை எதிர்க்க, தீண்டாமை ஒழிக்க இந்தியாவை உருவாக்கும் என்று கூறுகிறோம். அந்த we the people of India என்ற வார்த்தை இந்த மக்கள் உரிமையோடு கலந்திருக்கிறது. இந்த we the people of இந்தியாவில் என்று சொன்னால், இந்திய மக்களாகிய நாம் என்று சொன்னால் அது யார்? அம்பானி, டாடா, சேஷாயி போன்றவர்கள் மட்டும்தானா? இந்த தேசத்தில் இருக்கிற குப்பனுக்கும் சுப்பனுக்கும், இஸ்லாமியருக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் ஆதிவாசிக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் இன்றைக்கு மக்கள் என்ற வார்த்தையில் அர்த்தம் உண்டா? இந்த வார்த்தையை நான் கேட்கவில்லை. சமீபத்திலே உச்சநீதிமன்றம் ஒரு முக்கியமான தீர்ப்பு, 3 தீர்ப்பு வழங்கியது. வாய்ப்பு இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் படிக்க வேண்டும். அநேகமாக நம்முடைய எல்லா இதில் குறிப்பிட்டிருக்கிறோம். இங்கே ஒன்று, சல்வார் ஜுடும் என்று சொல்லக்கூடிய ஆதிக்கவாதிகள் நிலப்பிரபுக்க வைத்திருக்கிற ஒரு சேனை, ரவுடி கூட்டம், RSS போல இன்றைக்கு சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் போன்றிருக்கிற பகுதிகள் எல்லாம் இன்றைக்கு நிலப்பிரபுக்கள், ஆதிக்கவாதிகள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒரு சேனை உருவாக்குகிறார். அதற்கு அரசாங்கம் அனுமதி அளிக்கிறது. அந்த சல்வார் ஜுடும் தடை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா விதமான அறிவாளர்கள் கூடி அவர் போர் தொடுத்தார்கள். நீதிமன்றத்திலே வழக்கு போட்டார்கள். அந்த வழக்கிலே உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிற தீர்ப்பை அப்படி புரட்டி பார்த்தால் அசந்து போய் விடுவோம். இன்றைக்கு நேற்று முன்தினம் நேஷனல் அட்வைசரி கமிட்டி சொல்லக்கூடிய இந்த தேசத்துடைய பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் நடந்தது. டெல்லி ஹைகோர்ட்டிலே குண்டு வெடித்த பின்னால் மன்மோகன் சிங் பறந்து ஓடி வந்து அந்த கூட்டத்தை கூட்டினார். அந்த கூட்டத்திலே உள்துறை அமைச்சர் ப. சிதம்பரம் உட்பட அவர் கலந்து கொண்டு அவர் பேசிய பேச்சுக்கள் பத்திரிகை வந்திருக்கின்றன. என்னவென்று, இந்த தேசத்தினுடைய இரண்டு முக்கியமான விரோதிகள், the twin enemies of India, யாரென்று கேட்டால், ஒன்று பயங்கரவாதம், டெரரிசம், இன்னொன்று நக்சலிசம். இந்த இரண்டு வார்த்தையை அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள்.
பயங்கரவாதம், டெரரிசம், அவருடைய அர்த்தம் என்ன? தீவிரவாதம் என்பது வேறு. தீவிரவாதம் ஒரு கருத்தை தீவிரமாக அமல்படுத்துவதை தவறு கிடையாது. காங்கிரஸ் கட்சியிலேயே மிதவாதி தீவிரவாதி உண்டு. பாலகங்காதர திலகருக்கு கோகலேவுக்கு கருத்துப்பாடு உண்டு. பாலகங்காதர திலகர் தீவிரவாதி என்று பெருமை பெற்றவர் இன்றைக்கு. ஆகவே தீவிரவாதிக்கு பயங்கரவாதிக்கு வித்தியாசம் உண்டு. பயங்கரவாதம் to terrorize the people of India சொல்வார்கள், மக்களை அச்சுறுத்துவது. எதிரி யார் என்றே தெரியாது. கொல்லப்பட்டிருக்கிறவர்களே டில்லி ஹைகோர்ட்டிலே இறந்தவதிலே இஸ்லாம் என்பது நமக்கு தெரியும். ஒரு பெண்மணி கதறுகிறார், இஸ்லாமியரும் உண்டு.